அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், மந்திரங்களால் ஏற்படக்கூடிய சாபத்தை எவ்வாறு நிவர்த்தி செய்வது என்பதை பற்றி விளக்குமாறு காணொளி பதிவேற்றம் செய்யும்படி மாந்திரிக தொழில் செய்யக்கூடிய ஒரு சில அன்பர்கள் கேட்டிருந்தீர்கள். உங்களுக்காகவும் புதிதாக மந்திரங்கள் பயன்படுத்தக்கூடிய மாந்திரிக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உதவக்கூடிய வகையிலும் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligai vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மந்திரங்களால் ஏற்படக்கூடிய மந்திர பிரயோகம் செய்பவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சில பாதிப்புகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். மந்திரங்களால் ஏற்படும் சாபத்தை அந்த மந்திரத்தை பயன்படுத்துபவர்கள் நிவர்த்தி செய்ய உதவக்கூடிய வழிமுறைகளை செய்வதற்கு அமாவாசை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் நமது காணொளியில் வரக்கூடிய இந்த ஓம் அங் உங் சிங் கிரீம் ஸ்ரீம் அவ்வும் சவ்வும் சகல மந்திரங்களின் சாபங்கள் நசி மசி ஸ்வாகா என 2 லட்சம் முறை சொல்லிவிட்டு நீங்கள் மாந்திரீகம் செய்ய வழிபடும் தேவதைக்கு படையலிட்டு பலி கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு எந்த காரியத்திற்காக நீங்கள் மந்திரம் சொல்வதாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை முதலில் 108 முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வத்தினுடைய விபூதியை உங்களுடைய நெற்றியில் அணிந்து கொண்ட பிறகுதான் நீங்கள் எந்த காரியத்திற்காக மந்திரம் சொல்வதாக இருந்தாலும் சொல்ல வேண்டும். அவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது மந்திரங்களால் ஏற்படக்கூடிய சாபங்களின் பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. தெரிந்தோ தெரியாமலோ வரக்கூடிய சாபங்களாக இருந்தாலும் அவையும் நிவர்த்தியாகிவிடும். எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. அமாவாசை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் மேலே குறிப்பிட்ட இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள் குறைந்தபட்சம் 11 நாளிலோ அல்லது அதிகபட்சமாக 21 நாளிலேயோ இதை முறையாக செய்யும் பொழுது சித்தி அடைந்துவிட முடியும். ஆனால் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை 2 லட்சம் முறை சொல்லியே ஆக வேண்டும் என்பதையும் நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். மந்திரங்களை பிரயோகம் செய்யும் பொழுது அவற்றால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் அல்லது பாதிப்புகளை நீக்குவதற்கு இந்த முறையானது உங்களுக்கு உதவும். இதை தெரிந்தவர்கள் செய்து விடுவார்கள். தெரியாத நபர்கள் இந்த மந்திரங்களின் பாதிப்பினால் அவதிப்படக்கூடாது என்பதற்காக இதை தெரியாதவர்கள் மந்திரங்களால் மந்திர பிரயோகத்தால் வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விடுபட வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. மந்திரங்களால் ஏற்படக்கூடிய சாபத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை முறைப்படி மந்திரங்கள் ஓதி தயார் செய்யப்பட்ட தாயத்து எம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் அவற்றையும் வாங்கி பயன்படுத்தி பலன் பெற முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.